Karpom karpipom உறவுகள் அனைவருக்கும் காலை வணக்கம். வந்தது பிரபு பேசுகிறேன். பல்சர் bs6 இது நம்மள்ட்ட வண்டி அடைக்கிற பிரச்சனையாக வந்திருக்கு. ஓபடி போட்டு செக் பண்ண போகிறோம். ஓபடி போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ சி டைப் கேபிள் வர ஒரே எல்லாமே கம்பல்சரியாக ஒரே கேபிளாக வருதுங்க. இந்த கேபிள் பார்த்தீங்கன்னா Pep type, Suzuki type, Honda R15 இந்த கேபிள் மேட்ச் ஆகுதுங்க. இது கேபிள் போட்டிருக்கேன். கேபிள் போட்டு ஃபால்ட்டு பார்த்துருக்கோம். ஃபால்ட்டு பார்த்தீங்கன்னா throttle position sensor, intake air temperature sensor, manifold absolute pressure sensor. அதில் எனக்கு இங்கிலீஷ் உள்ளதை படிக்க தெரியும், படிக்க தெரியாது. அந்த எழுத்தை பார்த்து நான் படிப்பேன் நான். ஆனால் அந்தளவுக்கு படிக்க தெரியாது இல்லை. நான் வந்து எனக்கு தெரிஞ்சு சொல்கிறோம். இதில் தவறாக இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக சொல்லுங்கள், திருத்திக்கலாம். இந்த பார்த்தீங்கன்னா இந்த 3 ஃபால்ட்டு கூட தான் இருக்குங்க. இதில் ஃபால்ட்டு ஒரு 3 சென்சார் மாற்ற போகிறோம். இதனோட பார்ட் பார்த்தீங்கன்னா 36 PD 0112ங்க மாற்ற போகிறோம். 3 in 1 sensor plus magnet plus இந்த ஸ்க்ரூ மாற்றி விட்ருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏர் ஃபில்ட்ரு. இந்த ஏர் ஃபில்டர் 2 பார்ட் நம்பரில் வருது. bs6 bs4 இதே பார்ட் 2 பார்ட் நம்பர் வருது. இந்த பார்ட் நம்பரில் பார்த்தீங்கன்னா ஆயில் இல்லாமல் வரும். இது ஆயிலாக பார்ட் நம்பருங்க. இது DH 10 23 90. இந்த ஆயிலாக பார்ட் நம்பர் வாங்கி போடுங்க, பிரச்சனை ரெடி வராமல் இருக்கும். இதில் ஆயில் ஃபுல்லாக ஆயில் தான் ஃபார்ம் வருது. இதில் எல்லாம் ஃபுல்லாக ஆயில் தான் இருக்குது. இல்லை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு த்ராட்டில் படி ஸ்பீட் அடிச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஷார்ட் பண்ணிவிடுங்க. இந்த ஓஸை கட் பண்ணி கட் பண்ணி அட்டாச் இப்படி தூக்கி பிடிச்சிட்டு தமிழ் ஷார்ட் பண்ண சொல்லிவிட்டு ஸ்ப்ரே அடிச்சு ஷார்ட் பண்ணிவிட்டு மாட்டிவிடுவோம். டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ஏன்னா ஓஸ் கீழே கீழே படுத்து பெண்டாக கீழே படுத்துட்டு இருக்கோம். நம்ம தூக்கி பிடிக்கும்போது தெளிவாக தெரியும் சரிங்களா? இந்த மாதிரி போல்ட்டு போட்டு முடிச்சுட்டு ஒர்க் முடிஞ்சுச்சுன்னா இது இதை கொடுத்துட்டோம். செக் பண்ணணும். ஒர்க் முடிஞ்சிச்சுன்னு. நன்றி, வணக்கம். வந்தது பிரபு.